بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثور وتكون الجبال كالعهن المنفوش فاما من صقلت موازينه فهو في عيشه راضيه واما من خفت موازينه فامه هاويه وما ادراك ما هي نار حامية صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان الى الرحمن خفيفتان على الميزان ثقيلتان في الميزان خفيفتان على اللسان سبحان الله العظيم سبحان الله وبحمده கண்ணியமிக்க இந்த அவையுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர்களே தண்ணியமிக்க உலமாக்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே இந்த இஃப்தாருடைய நேரம் மிக முக்கியமான நேரம் என்பதால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் பெருமதி என்பதால் மனிதர்களுடைய பேச்சுகளை விட்டுவிட்டு அல்லாஹுடைய பேச்சை மாத்திரம் பேசலாம் என்று நினைக்கின்றேன் இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய சூரா சூரத்துல் கார்யா என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுவீர்களாக இருந்தால் பன்மடங்கு நன்மையை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் ஆகவே நியமிக்க சகோதர சகோதரிகளே இந்த சூரத்துல் கார்யாவை தெரியாதவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த சூறாவை அல்லாஹ் பாதுகாத்து வருகின்றார் ஏனென்றால் இந்த சூறாவுக்குள் மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது என்ன செய்தி தெரியுமா சகோதரர்களே ஒரே சொல் மூன்று தடவை மீண்டு மீண்டு வந்திருக்கு அல்காரி திரும்ப மல்காரி ஆ திரும்ப அப்படி என்றால் என்ன சகோதர சகோதரிகளே அல்காரி என்றால் உள்ளங்களையெல்லாம் நடுங்க வைக்கும் நிகழ்வு அந்த நாளையில் நடிப்பு கிடையாது அந்த நாளையில் என்ன கிடையாது உள்ளங்கள் நடு உள்ளங்கள் நடுங்க கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு வர இருக்குது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார் நோம்பு பிடிக்கிறோம் எதற்காக நாங்கள் தராவி ஏன் செய்கிறோம் அந்த ஒரு நாளை எதிர்பார்த்துதார் அந்த நாள் இலேசான நாள் அல்ல அல் காரியா அல்லா சொல்கிறான் உள்ளங்கள் நடுங்கும் திரும்ப என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு திரும்ப மூன்றாவது தடவை என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா எங்களுக்கு இன்று விடயத்தை பெரிசாக்குவார்கள் அரசியல் உதாரணமாக அரசியல் அரசியலை பெரிசாக நடித்து கோடிக்கணக்கு செலவழிக்கக்கூடிய புத்திசாலிகளும் நம்மில் இருக்கிறார்கள் ஆனால் அந்த அரசியல் நாடகம் என்று தெரியாது யாருக்கு அரசியல் நாடகம் என்று யாருக்கும் தெரியாது ஆனால் உண்மை இந்த குரான் இந்த அல்லாஹ் இந்த கயாமத் இன்னும் தலைக்கு ஏறாது தான் ஆச்சரியம் அல்லாஹ் சொல்கிறான் இந்த அல்கார் என்ன நடக்கும் தெரியுமா ரெண்டு விடயம் நடக்கும் முதலாவது يوم يكون الناس كالفراش المبثوث முழு உலக மனிதர்களும் ஈசல்களை போன்று மாறி ஈசலை தெரியும் எங்களுக்கு ஃபராஷ் என்ற என்ன ஈசல் ஈசலுக்கு வெளிச்சம் மட்டும்தான் தெரியும் முழு உலக மக்களையும் அல்லாஹ் சொல்கிறான் கல் ஃபராஷில் மபசூஸ் என்ற கபருக்கு மேலே எல்லோருமே எழும்பி நிற்கோன் எி நின்றதோட ஈசல மாதிரி இருப்பாங்க இது மனிதர்களுடைய நிலைமை மனிதர்களை விட படைப்பில் கடினமானதுதான் மலைகள் இந்த மலைகளுக்கு என்ன நடக்கும் மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறக்க தொடங்கும் இப்பொழுது பத்தி பேசினார்கள் பலஸ்தீன் சம்பந்தமாக வாடுகிறார்கள் சகோதர சகோதரிகளே பாரிய விடயம் முக்கியமான விடயம் ஆனால் அதை விட பயங்கரத்தை நம்பினோ நம்பவில்லையோ பார்க்க இருக்கிறோம் இருக்கிறோம் இன்ஷா அல்லா சொல்கிறான் மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறக்கும் சாயம் பூசப்பட்ட பஞ்சை போல் பறக்கும் இந்த நாளையில் சகோதரர்களே இவ்வளோ கடினமான நாளையில் சாமான என்ன இவ்வளோ கடினமான நாளில் எங்களுக்கு யார் பருமதி அல்லா பின்னால் சொல்றார் யாருடைய மீசான் பாரமாகி விடுவோம் என்ன பாரமாகுது மீசான் பாரமாகுமோ அவர் சந்தோஷமான வாழ்க்கை அடைவார் சகோதரர்களே நாற்பது வருடம் வாழ்ந்து விட்டோம் ஐம்பது வருடம் வாழ்ந்து விட்டோம் எஞ்சி இருக்கக்கூடிய காலம் மிக குறுகியது புத்திசாலிகள் மீசானை நிறைத்துக் கொள்ளுங்கள் மீசானை நிறைப்பதற்கான காலம் ரமதானுடைய காலம் இந்த இஃப்தாருடைய காலம் தராவியுடைய மக்களுக்கு கொடுக்கிறது குரான் ஓதுறது யார் நிறைத்தார்களோ சகோதரர்களே கொஞ்சம் செய்ய ஐம்பது வருஷம் உங்களுடைய வயசு ஐம்பது குர்ஆன் ஓதிருப்பீங்களா அம்பது குருவானு ஓதி இருப்பீங்களா நூறு ஓதி இருப்பீங்களா எவ்வளவு நன்மையான காரியம் செய்திருப்பேன் யோசிச்சு பாரு என்னென்ன விடயங்களை செய்தீர்களோ தயவு செஞ்சு வாயால சொல்லிடாதீங்க யாரு செய்யற அமல்களை மறைச்சிருங்க சொல்லி காட்டுவது கொண்டு அமல்களை அழித்து விடாதீர்கள் துபத்திலு சத காத்தி கும்பில் மன்னி வல் அதா சகோதர்களை மீசான் சல்லல்லாஹு சல்லாஹூ அலைவு செல்லமுடைய காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார் அப்துல்லாவின் மசூத் ரதி அல்லாஹான் இவருடைய கால் கட்டை சல்லல்லாஹு அலைவ செல்லம் ஒரு தடவை மிஸ்வாக் அராக் மரத்தில் ஏறி ஒரு குச்சி உடைத்து தாங்கன்னு சொன்னாங்க அப்பொழுது அந்த சஹாபி ஏறி என்ன செஞ்சார் ஒரு குச்சி உடைச்சி கொடுக்கும் பொழுது காற்றடித்தது காற்றடித்ததோட அவருடைய கால் விளங்கிட்டு சின்ன கால் சகாபாக்கள் சிரிச்சாங்க சின்ன கால் தானே சல்லல்லாஹூ அலைய் வசல்லம் கேட்டாங்க காலை பார்த்தா சிரிக்கிறீங்க இந்த காலை மீசான்ல வைத்தால் மலையை விட பாரமான கால் அப்படின்னா சகோதரர்களே சகோதரிகளே என்ன கால் அது மீசான நிறைக்கிற கால என்றால் என்ன கால் சகோதரர்களே பணம் இருந்ததா காசு இருந்ததா அரசியல் இருந்ததா என்ன இருந்தது மீசான நிறைப்பதற்காக குரானை ஓதினார் அமல்கள் செய்தார் அல்லாஹுவை நெருங்கினார் மீசா நிறைத்துக் கொண்டார் சரி மீசான நிறைக்கல் ரமலானும் வந்தது ஒன்றும் செய்ய கிடைக்கல சிலருக்கு ரமலான் அப்படியே கடந்து போயிரும் அல்லா சொல்றான் யார் மீசானை நிறைக்கவில்லையோ எண்ணி மிக்க சகோதரர்களே ஆரம்பத்திலே தெளிவுபடுத்தினாங்க டொரண்டோல ரப்பானியா என்ன செய்து டொரண்டோல ரப்பானியா இதுவரைக்கும் எண்பத்தி ஒன்பது தமிழ் ஹுதுபாக்கள் செய்திருக்கு நோர்த் அமெரிக்காவில் முதல் முதலாக தொடங்கப்பட்ட தமிழ் ஹுத்துபா ரப்பானியாவில் தான் ஏன் தமிழ் ஹுதுபா என்று தொடங்கினோம் சகோதர்களே சகோதரிகளே இந்த தமிழ் ஹுத்துபா சில பாசைகள் இருக்கிறது காது வரைக்கும் போகும் இன்னும் சில பாசைகள் இருக்கிறது கல்பு வரைக்கும் போகும் எந்த பாசை கல்பு வரைக்கும் செல்லும் தெரியுமா தாய்மொழி மாத்திரம்தான் இங்கு டொரண்டோவிலே கனடாவிலே மிக ஒரு பெரும் குறையாக இருந்தது தமிழ் ஹொத்துபா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் மலேசியர்களை பொறுத்தவரையில் தமிழ் ஹொத்துபா அவசியம் என்றுதான் தமிழ் கொத்துபாவை தொடங்கி இருக்கிறோம் மீசானை நிறைப்பதற்கு வாருங்கள் ஹொத்துபாக்களுக்கு சரியாக கேளுங்கள் எங்களுக்கு தெரியும் டொரண்டோவிலே பத்து நிமிடம் ஹுத்துபா ஐந்து நிமிடம் என்றால் சகோதரர்களே ஏனைய தொழுகையுடைய நிலைமை என்ன என்ன நடக்க போகிறது நெஞ்சிலே கையை வைத்து நீங்களே கேட்கலாம் என்றால் என்றால் அதற்கு பிறகு அதனால் தான் சகோதரர்களே தமிழ் ஹுத்துபாவை தொடங்கி வைத்திருக்கிறோம் உங்களுக்கு காடுகள் தந்திருப்பார்கள் இடங்களை தேடி வாருங்கள் அரை மணித்தியாளம் வெள்ளிக்கிழமை அமைதியாக இருந்து கேளுங்கள் இரண்டாவது ரப்பானியா மஸ்ஜித் இருக்கிறது ஒவ்வொரு நாளும் இஃப்தார் நடக்கிறது இஃப்தாருடைய நேரம் நடக்கிறது பயான்கள் இருக்கிறது தராவியுடைய பயான் இருக்கிறது குரானுடைய தப்சீர் இருக்கிறது நல்ல நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே ஒவ்வொருவரையும் ஆண்கள் பெண்கள் எல்லோரையும் நாங்கள் அன்பாக அழைக்கின்றோம் வாருங்கள் மீசானை நிறைப்பதற்கு உங்களிடமிருந்து எதுவும் தேவையில்லை பணம் தேவையில்லை காசு தேவையில்லை யாரிடமும் நீங்கள் கலந்து கொண்டு ஏனென்றால் காசு பணம் எல்லோடமும் இருக்கிறது மனிதன் எதற்கெதற்கெல்லாம் காசு கொடுக்கிறான் மனிதன் எதற்கெதற்கெல்லாம் காசு கொடுக்கிறான் காசு தேவையில்லை பணம் தேவையில்லை மனிதர்கள் தான் தேவை ஒரு மனிதனை சுவர்க்க வாத்தியாக என்பது சாதாரண வேலை அல்ல அதனால் சகோதரர்களே ஒவ்வொருவரையும் ஆண்களையும் தான் பெண்களையும் தான் கடைசி பத்து என்பது ரமதானில் மிக முக்கியமானது மீசானை நிறைப்பதற்கு எங்களுடைய இஃப்தார் நிகழ்வுகள் இருக்கிறது தராவீக இருக்கிறது ஒவ்வொரு நாளும் பயான் இருக்கிறது அடுத்ததாக சொல்கிறான் யார் வாழும் பொழுது மீசானை நிறை எல்லாம் நிறைச்சி கொண்டார் ஆனா அமல் இல்லை கையில அல்லா சொல்றான் நீங்க போற இடத்துடைய பேர் என்ன தெரியுமா ஹாவியா என்ற நரகம் த ஹாவியாக்கு தரம்போ சவாரி ஃபிராவோட அரசியல் வாதியை நீங்க பார்த்திருக்க மாட்டி ஃபிராவுனவுட அரசியல் வாதியா அரசியல் முத்தி முத்தி ஃபிராவ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அல ரொக் புக்குமுல் ஆலா நான் தான் பெரிய கடவுள் என்ன அல்லாஹ் என்ன செஞ்சான் ஃபிரவுன இன்னும் கைரோவுடைய மியூசியத்துல வச்சிருக்கிறான் அரசியல்வாதிகளே பார்த்துக் உங்களுக்கு வெற்றி இல்லை ஆதவிட பாடி பில்டர்ஸ் உலகத்தில் வர இல்லை நீங்க ஜிம்முக்கு போறீங்க நல்ல பாடி பில்டர்ஸ் நல்ல ஆனா பாடி பில்டர்ஸ் ஆக இருந்த ஆத் மீசான நிறைக்க இல்லை அல்லா பாடமாக வைத்திருக்கிறான் சகோதரர்களே சமூது இன்ஜினியர்ஸ் ஐடி இன்றைக்கு ஐடியில் மேல இருக்கிறோம் எங்களை விட சமூத் நீங்க மதீனாவுக்கு போனா பார்க்கலாம் சமூதுடைய கட்டிடக்கலை என்ன நடந்தது அல்லாஹ் அளித்தார் சகோதரர்களே ஆகவே அல்லாஹ் இந்த ரமலானை சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான் மீசான நிறைக்கிறது என்ன என்பதை சகோதரர்களை யோசி யார் நிறைக்க ஹாவியா அல்லா சொல்றன் உங்களுக்கான இடம் ஹாவியா என்ற நரகம்தான் وَمَا أَدْرَا كَمَا هِيَا நபியே हாவியா என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு हாவியா என்ன நாருன் حامியா हாவியா என்றால் சுடக்கூடிய நரகமாது நரகத்துல போட்டா தப்பி வரையிலுமா சகோதரர்களே எல்லாம் அமல் செய்யக்கூடியவர்களாக யா ல்லா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக இந்த நேரம் எங்களை மீசான்களை நிறைக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக யாழ்லா என்னுடைய நோம்புகளை ஏற்றுக்கொள்வாயாக யாழ்லா நாங்கள் இவ்வளவு நாளும் பிடித்த நோம்புகளை கவுல் செய்வாயாக நல்ல சீரான புத்தியை தருவாயாக குர்ஆனை விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக இந்த ரமத்திலேயும் நின்று வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக பல நல்ல அமல்களை செய்யும் பாக்கியங்களை தருவாயாக

آخرتیم سرند دا آکی تروا یا ہے نیدان انگلو دے وکیل یا اللہ انت کا نوم نو ٹرکروم یا اللہ ایاک نعبد و ایاک نستعین انہیں یہ عبادت سیخروم یا اللہ உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் ரஹ்மானே Rahmani, உதவி செய்வாயாக ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் நிஅமல் மௌலா வ day يا الله the day of Rahmani, the day وكفى <applause> بالله بالله day of بالله the day of Rahmani, the day of Rahmani, the day of Rahmani, the day of Rahmani, the ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين